அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ_அணையுமாடி அத்தியாயம் 11. அவளின் மூச்சுக்காற்று சுவாசம் உணர்ந்து வெகு அருகில் நெருங்கி செவ்விதழ் நோக்கி குனிந்தான். கொடூரனின் செயல் உணர்ந்தே தன் முகத்தை வெறுப்போடு திருப்பவே அவனின் கோபத்தை சீண்டிதான் விட்டது அச்செயல். அவளின் தாடையை தன் ஒற்றை கையால் பற்றி முகத்தை அசைக்காது செய்தவனோ, உன்னை இப்போ இப்படியே நான் என்றவாறு அதரத்தின் அருகே நெருங்கினான். மேனிகள் இரண்டும் உரசவே அருவருப்பாய் உணர்ந்தவளோ விழிகளின் அலனோடு நிற்க, தன்னை கண்டு இத்தனை வருடங்கள் பயந்தவர்கள் மட்டுமே பார்த்திருந்தவனுக்கு அவளின் இந்த திமிர் பிடித்த செயல் கூட பிடித்திருந்தது. நூலளவு மட்டுமே இரு அதரங்களுக்கும் இடைவெளி இருக்க, இந்த நொடி கூட தன்னிடம் கெஞ்சாது தீப்பார்வை பார்ப்பவளை எப்படி விட முடியும்? மேனியில் கொண்ட மாற்றம் முரடனாக அவளிடம் பாவிப்பதை விட ஆண்மகனாகத்தான் ஆசைகள் தூண்டி தீண்டத் துடித்தது. இதற்காகவெல்லாம் இவளை திருமணம் செய்ய அவனின் அணு துடிக்கவில்லை. எத்தனை நாட்கள் தான் காலடியில் இருக்கும் இவர்களுக்கு தலைவனாகவே தன் அதிகாரத்தை காட்டி வாழ முடியும்? திமிராக இருக்கும் இந்த பெண் சிங்கத்தை தன் கைப்பிடியில் வைப்பதே அப்போதைய தன் வெற்றி என நினைத்தான். இவ்ளோ செஞ்சும் என்னை பார்த்து நீ பயந்தது போல இல்லையே கேட்டவாறு தன் விரல் கொண்டு அவளின் மெல்லிய இதழினை வருடினான். தன் ஒற்றை கரங்களால் அவனின் கரங்களை தட்ட முயற்சி செய்ய அப்படியே இறுக்கி பிடித்தவனோ, நான் நினைச்சாதான் என்னை நீ தொடக்கூட முடியும், ஏன் மனைவியா இருந்தாலும் அப்படித்தான், அதனால இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத என்க பார்வையாலே அவனை பொசுக்க முயற்சித்தாள். அவன் என்ன பஞ்சா சட்டென எரிந்து விட அவனுமே நெருப்புதானே, அப்படி இருக்க எப்படி அணையும்? அவனின் மோகமோ அவளின் மீது அதிகரித்ததே தவிர குறையவே இல்லை. இப்ப என்னை விட போறியே இல்லையா? ஆவேசமாய் பல்லை கடித்து கொண்டு மொழிய அவனின் பிடிக்குள் சிக்கிய கரமும் சிவந்து வலி கொடுக்க ஆரம்பித்தது. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு என்க அவளோ மறுபடியும் வெடுக்கென்று முகத்தை தான் திருப்பினாள். என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா சும்மா முகத்தை திருப்பிக்கிட்டு என்னை எதிர்த்துக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் வார்த்தையால பேசினா புரியாது என்று எவ்வளவு நேரம்தான் அவளிடம் விளையாடுவான். இம்முறை அவளின் இதழோடு தன் அதரங்களை பதித்துவிட தன் பலம் கொண்டு அவனை தள்ள முயற்சித்தாள். முயற்சி வெற்றியில் முடிந்தால் அவன் தினமும் செய்யும் உடற்பயிற்சிக்கு என்ன பலன்? அவனுக்கோ அது முதல் முறை என்பதால் வித்தியாசமான உணர்வில் வேறொரு உலகத்திற்கு சென்று விட்டான். அவள் வரவில்லை என்றாலுமே அவனோ அவளை விட்டால்தானே.
முரடனின் முன்பு பூவினைப் போல் மென்மை மேனி கொண்டவள் எப்படி விலக முடியும்? அதற்காக அவனிடம் தன்னை இழக்கவும் முடியாதல்லவா? இப்போதைக்கு அவனிடமிருந்து விலகவே நினைத்தவளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இறுகிய அணைப்பிலும் வன்மமாக கொடுக்கும் முத்தத்தை தாங்க முடியாதவளோ சொடக்கிடும் ஒரு நொடிதான் பதில் கிடைக்க அவளுக்காக விலகினான். மீண்டும் அவளின் முகத்தை பார்த்துவிட்டு அவளை ருசிக்க நெருங்க சட்டென தன் கரம் வைத்து தடுத்தாள். நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் என்று அப்போது தப்பிக்க கூறவே சிரிப்போடு விலகினான். கலைந்திருந்த தன் சட்டையை நீவிவிட காயம் கொண்ட உதட்டை ஈரப்படுத்த அதுவே தீயாய் எரிந்தது. மூச்சு வாங்கியவளுக்கு நடந்ததை ஜீரணிக்கவே முடியவில்லை. இந்த 2 நிமிட நெருக்கத்திலே அவனிடம் சிதைந்து போனாள் பெண்ணவள். அந்த அளவுக்கு படுத்தி விட்டான். இப்பதான் என்ன புரிஞ்சிருக்க போல. ஒருவேளை நான் கொடுத்த முத்தந்தான் கூறி முடிக்கும் முன்னே அவனின் கன்னத்தில் தன் கரங்களை இறக்கி இருந்தாள். சீ, நீ எல்லாம் ஒரு மிருகண்டா. இப்ப சொல்ற கேட்டுக்கோ. நீ என்கிட்ட எதிர்பார்க்கிற இந்த உடம்ப நீ அடைஞ்சாலும் என் மனசை என்னைக்கும் உன்னை நினைக்கவே நினைக்காதடா. பத்தோட ஒன்னாதான் இருப்பேன் மட்டும் நீ நினைக்காத. என்ன மேடம் ரொம்ப வசனமெல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் நான் மைண்ட்ல ஏத்திக்கவே மாட்டேன் சரியா? யாருமே கை வைக்காத என் மேல இப்ப நீ கை வச்சிட்டேல, பரவாயில்ல. நானும் தானே யாருமே கொடுக்காத முத்தத்தை உனக்கு கொடுத்துருக்கேன். வெயிட் வெயிட், ஒருவேளை நீ இதெல்லாம் அவன்கிட்ட கூற வரும் முன்னே ஸ்டாப் it Devakanthan. வாய் இருந்தா என்ன வேணாலும் பேசிடுவியா? ஓ, பேசத்தானே வாயி. நான் கிஸ் பண்ணும்போது நீ என்னை எதிர்த்தையே, இதே அவன் கிஸ் பண்ணியிருந்தா என்ற நொடி சட்டென அவர்களின் அரைக்கதவு திறந்தது. மூச்சு வாங்க வந்த துருபதனோ அதுரி என்றவாறு உள்ளே நுழைந்து அவளிடம் வரவே முகம் சிவந்து காளி தேவியாக இருந்தவளை கண்டான். Are okay Adhuri? வேகமாய் அவளின் கரம் பற்றி தன்னை காண வைத்து கேட்க தேவகாந்தனின் பார்வையோ இணைந்த அவர்களின் கரத்தில் மீதுதான். தன்னை எதிர்ப்பவள் அவனையும் எதிர்க்க வேண்டும் என்றே விரும்பினான். ஆனால் அதற்கு எப்படி வாய்ப்பிருக்கும்? இப்போது அவர்கள் நிச்சயித்தவர்களாக இருந்தாலும் இதற்கு முன் நண்பர்களாயிற்றே. அவளோ முன்னே இருந்தவனை கண்டு சீற்றமோடு இருக்க, அதான் கேக்குறான்ல, சொல்லு, இப்ப நடந்ததை சொல்லு எங்க அவளால் எப்படி கூற முடியும்? ஏய், ஏன் முன்னாடியே நீ இவ்வளவு மிரட்டுறியா? பாய்ந்த துருபதனோ தேவனின் சட்டையின் மீது இரு கரங்களை வைக்க அவனோ கேஷுவலாக ஒற்றை கையை மட்டும் அவன் கரங்களின் மீது வைத்தான். இவனுக்கு என்னை பத்தி இன்னும் தெரியாது போல, நீ சொல்றியா இல்ல நானே என்றவாறு தன் உடலை முறுக்க, துரு வேண்டாம் விற்று. ஒரே வார்த்தை தான். கோபம் இன்னும் குறையவில்லை என்றாலும் அவள் சொல்லியதற்காக மட்டுமே கரங்களை விடுவித்தான் துருபதன். வா போகலாம் ஆதுரி என்றவனோ அங்கிருந்து செல்ல துருவம் அவளின் பின்னே செல்ல அவனை முறைத்து விட்டே நின்றான். அரைவாசல் அருகில் நெருங்கிய நொடி, நீ அடிச்ச அடிய நான் மறக்க மாட்டேன் என்னைக்குமே. ஏன்னா இதுதான் நான் வாங்கின முதல் அடி. அதே மாதிரிதான் நீயும் நான் இப்ப பண்ணதை மறக்க மாட்ட, புரிஞ்சுக்கிட்டே நினைக்கிறேன் என்க செவியில் வாங்கியதும் வாங்காதது போல் அவனை திரும்பி கூட பார்க்காது சென்றாள். தாடையில் கை வைத்தவனோ அவள் தீண்டிய தன் அதரங்களை மெல்ல தடவ அந்த நொடி அவனுக்கு ஒரு பாட்டில் மதுபானம் அருந்தியும் தராத போதையை கொடுத்த உணர்வு. அதைவிட வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு மாற்றம் மேனியில் ஒவ்வொரு அணுவும் கண்டதை உணர்ந்தான். மனமோ எளிதாக உணர ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தேடும் காரணம் இதுதானோ என்று அன்றுதான் அதனை பற்றியே யோசிக்க ஆரம்பித்தான். இங்கே காரில் வெறித்த பார்வையோடு சிலையாக அமர்ந்திருந்த ஆதுரியை ஓட்டியவாறே கண்ட துருபதனுக்கு அவளிடம் பேச வேண்டுமென எண்ணம். அங்கே என்ன நடந்தது என்று தெரிந்தாக மனமோ துடித்தது. காரினை ஓரமாக நிறுத்தியவன் மெல்ல ஆதுரியின் கரங்களை பற்றவே சட்டென அவளிடம் ஒரு நடுக்கம். அதனை ஒரு நொடி என்றாலுமே உணர்ந்து கொண்டான். என்னாச்சு ஆதுரி? கரங்களை உருவிக்கொள்பவளை கண்டு கேட்க, கை வலிக்குது அதான் என்றவளோ அவன் அழுத்தத்தால் தன் கரங்கள் சிவந்ததை துப்பட்டாவினுள் மறக்க முயற்சித்தாள். ஏன் என்னாச்சு, திடீர்னு எதுக்கு உனக்கு கை வலிக்கி? கேட்டவாறு மறைத்த கரங்களை கட்டாயப்படுத்தி உருவி காண மணிக்கட்டு பகுதியோ செவ்வன சிவந்திருந்தது. ஏய் என்ன ஆதுரி இப்படி செவந்திருக்கு? அவன் என்ன பண்ணா உன்ன சொல்லு, அடிச்சானா? சீற்றமோடு வார்த்தைகளை சிதறவிட, என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாது, மன்னிச்சிரு துரு என்கவே ஆதுரியா இவள் என்று அதிர்ந்துதான் பார்த்தான். வாயோயாம பேசிக்கிட்டு இருக்கிற நீயா இப்படி ஒரு வார்த்தையில முடிக்கிற? அப்படி அவன் என்னதான் சொன்னான் என்கிட்ட சொல்ல மாட்டேன் ஆதுரி. அவன் என்ன சொன்னாலும் நீ கேட்காத, அவன்கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்துறேன், என்ன மீறி அவனால உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது ஆதுரி என்று தன்னை விட்டு இவள் சென்று விடுவாளோ என்ற எண்ணத்தில் வேகமாய் கூறவே அவனை கண்டு வெற்று சிரிப்பு ஒன்றுதான் சிரித்தாள். அதிலிருந்த வலிகளும் வேதனையும் அவனால் ஏனோ உணர முடியவில்லை. பெரும் இடியை அல்லவா தன்னுள் அவன் இன்று இறக்கிவிட்டிருக்கிறான். எப்படி அதனை இவனிடம் கூற முடியும்?
எதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ற ஆதுரி, என்னை நம்பலையா நீ என்க. தயவு செய்து என்னை வீட்டில் ட்ராப் பண்ணு துரு, I need rest என்கவே இதற்கு மேல் பேச முடியாது என்பது புரிய காரினை எடுத்தான். அதன் பின் இருவரிடமும் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. வீட்டுக்கு வந்து காரினை நிறுத்த தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு இறங்கியவளோ thanks என்றவாறு திரும்பினாள். வாசல்படி அருகே வந்தவளோ இன்னும் செல்லாது அப்படியே இருப்பவனைக் கண்டு திரும்பி I'm sorry Drupadan என்றவளுக்கு கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் சிந்த உள்ளே சென்று விட்டாள். என்றுமே காரிலிருந்து இறங்கினால் நன்றி கூறாதவள் என்று கூறியதும் இப்போது தன்னை கடைசியாக பார்த்த பார்வையும் மன்னிப்பும் தவறாக இருப்பதை உணர்ந்தான் துருபதன். அப்படியென்றால் அவன் கூறியதுக்கு சம்மதம் கூறிவிட்டாளா? அதனால்தான் இவ்வாறு என்னிடம் பேசுகிறாளோ? எதற்காக இந்த முடிவினை எடுத்தாள்? எந்த இக்கட்டாக இருந்தாலும் அதிலிருந்து மீட்டு வர ஒரு வழி இருக்கிறது என்று அடிக்கடி கூறுபவளே இவள்தானே. இப்போது எங்கே போச்சு இவளின் யோசனைகள்? தனக்குள்ளே கேட்டுக்கொண்டவனுக்கு பதில்தான் கிடைக்கவில்லை. நன்றி.